ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல்னா தோசை. தோசைக்கு வந்து சொரக்காய் சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து அதை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி, ஒரு நாலஞ்சு பூண்டு, கொஞ்சமாக சொரக்காய் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன்.
அதுல
வாங்க வதக்கலாம்.
ஐடி கிரியேட் பண்ணி வச்சுக்கேன். நேம் ஐடி கிரியேட் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்து ரேண்டம் ஒரு நம்பர் ஜென்ரேட் ஆகும்.
ஆயில் ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதான் அதோட ஒர்க்கு.
சொரக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அந்த நம்பர் வந்து
நீர்ச்சத்து இல்லாதவங்க, வெயிட் லாஸ் பண்ணுறவங்கலாம் வந்து வாரத்தில் ரெண்டு முறை சும்மா சொரக்காயை வதக்கி சாப்பிட்டா கூட உடம்பு நல்லா குறையும்.
ஆ அந்த ஐடி வந்து வேற ஐடி கிரியேட் பண்ற ப்ரோசஸ் வந்து வேற, சேம் இஷ்யூ தான். அதில் வந்து ரமேஷ்குமார், ரமேஷ் சம்திங் டிபார்ட்மெண்ட்டு, கேரளா பேங்க்லேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு போடுறாங்க.
உளுந்து போட்டுக்கலாம்.
ரேண்டம் ஒரு நம்பர் ஜென்ரேட் ஆகும், நைன் டூ ஒன் ஃபைவ் அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சுன்னு. வந்து வேற சோர்ஸில் அப்ளிகேஷன் என்ன ஆகுதுன்னு அதை வந்து நான் அந்த ஐடியை யூஸ் பண்ணும்போது எனக்கு அந்த ஐடி வேணாம்னு வேற ஐடி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிடுவேன். இந்த ஐடியில் எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் கிடையாது. அப்படியே அதை அவ்வளோதான் மேட்ரு. எங்களுக்கே வந்து
காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நிறையவே நான் போட்டேன், நீங்கள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. தக்காளி போட்டுக்கலாம். இப்போ சொரக்காய் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
தக்காளி பத்தலை, இன்னும் கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாம். புளி போட்டுக்கலாம். நான் எப்பயுமே எந்த சட்னியுமே தாளிக்க மாட்டேன். ஏன்டா என் ஆயில் நிறையா ஊற்றி வதக்கிறதுனால. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் ஆப்ஷன் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கினா போதும் போதும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஆற விட்டு அரைச்சிக்கலாம். சொரக்காய் சட்னி ரெடி. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நாங்கள் தோசைக்கு தான் அந்த பாருங்கள் மாவு கரைச்சி வச்சுருக்கேன். தோசை சுட்டிருக்கேன். டேஸ்ட்டு பார்க்க முடியாது, அதுக்கு டைம் இல்லை. பாப்பா அழுதுக்கு இருக்கா. பாய். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பாய்.